நன்றி. வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கிருபைக்காக என் தேவாய் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நன்றி மகேந்திர ஐயா. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குள்ளாய் இணைந்திருக்கிறோம். இந்த நாளும் வார்த்தையின் வெளிச்சம் நம்மோடு பேசி இருக்கிற அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அந்த உண்மையுள்ள அழைப்புக்கு நாம் எப்படி உண்மை உள்ளவர்களாய் இருக்கின்றோம்? எவ்வழிகளில் நாங்கள் உண்மையை வெளிப்படுத்துகிறோம்? அப்படியாக நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். எங்களோட சிஸ்டர் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள், பிருந்தா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். இணைப்பில் இருக்கும் சகோதரி அழைப்புகள் கொண்டு வந்து வெளிச்சத்தை காண்போமா? Praise Lord sister Brinda.
Praise Lord sister, எப்படி இருக்கீங்க?
Praise Lord. கர்த்தருடைய கிருபையினால கர்த்தருக்கு மகிழ்ச்சியா இருக்கிறேன். அவளோடு வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் சிஸ்டர். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாய் இருக்கின்றோம்.
ஆமென். ஜெபத்தோடு கூட ஆரம்பிக்கலாம்.
ஆமா.
ஆண்டவரே நன்றி அப்பா, தகப்பனே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையின் நாயகனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா நன்றி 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 என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இப்பொழுதும் உங்களுடைய பிரசன்னத்தை இந்த இடத்துல அழைக்கிறோம் ஐயா. இதோ எங்கள் பாவங்களை மன்னித்தவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மீறுதல்களை நினையாதவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நேசிக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எப்பொழுதும் எங்களை நேசிக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை வியாதியின் பிடியிலிருந்து விலக்கினவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணின் மணி போல எங்களை காத்தவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இதோ குற்ற நிவாரண பலியானவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சமாதான பலியானவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வாங்க தகன பலியானவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபை கிருபை ஆண்டவரே, கிருபையினால் எங்களை மீட்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் இரட்சகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்கள் துணையாளரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ சிருஷ்டிக்கும் நாயகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ சிருஷ்டியை சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சிருஷ்டிகர்த்தரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை விட்டு விலகாதவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணினவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உம்மை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தை உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். சமாதானத்தின் தேவனே உம்மை துதிக்கிறோம். சத்துருக்களை பாதபடியாக்கி போடுகிறவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிகூறு என்றவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே கெம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு என்றவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்கள் கூடாரங்களின் இடத்தை விசாலமாக்கும்படியாய் சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ பயப்படாதே நீ வெட்கப்படுவது இல்லை, நாணாதே நீ லட்ச என்றவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ சர்வ பூமியின் தேவனே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்கள் மணாளனே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் தேற்றரவாளரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் துணையாளரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஆறுதலின் தேவனே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ கேருபீன்கள் செராபீன்கள் போற்றுகிற எங்கள் தேவனே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற எல்லா இடத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை நிரப்புகிறவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களுக்குள்ள மூடட்டும் அப்பா. மகிமையின் பிரசன்னம், மறுரூபம் ஆக்குகிற பிரசன்னம், பரபா ஷெக்கெனே மெகக்கெனே மன்னா ஆண்டவரே உங்களுடைய மனதுருக்கத்தின் ஆண்டவரே கிருபை எங்களிடத்திலே வெளிப்படட்டும் என்று நாங்கள் கேட்கிறோம் ஐயா. இதோ நீங்க மனதுருகி ஒவ்வொருவரையும் நீர் விடுதலை செய்தீரே, அதே விடுதலையின் கரம் இந்த இடத்துல உலாவுவதாக ஆண்டவரே. சத்தியத்தினாலே வருகிற விடுதலை இந்த இடத்துல உண்டாவதாக ஆண்டவரே. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்றவரே இதோ இந்த இடத்துல ஆண்டவரே ஓலபா ஷெக்கெனே மெகக்கெனே மனா ஆண்டவரே எங்களுடைய வார்த்தைக்காய் இதோ அசைவாடி கொண்டிருக்கிற ஆவியானவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ இப்பொழுதும் இந்த வார்த்தையை நாங்கள் படிக்கிற பொழுது, இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்கிற பொழுது ஐயா, இதோ ஆண்டவரே இந்த வார்த்தையில இருக்கிற அறிவு, விடுதலை, சத்தியம், மகிமை ஆண்டவரே எங்களுக்குள்ள வரட்டும் என்று நாங்கள் கேட்கிறோம் ஐயா, இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில ஆண்டவரே. அப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதிகன மகிமை எல்லாவற்றையும் உங்களுக்கே கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்டு பெற்றுக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். இதோ நாம் தொடர்ந்து ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே நாம் ஒரே ஒரு வார்த்தையை நம்ம மெடிடேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதாவது பயப்படாதே என்ற ஒரு வார்த்தையை நாம் இந்த கடந்த மூன்று வாரங்களாக நாம மெடிடேட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சோ பயப்படாதே என்ற வார்த்தையை நாம் இன்றைய நாளும் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வசனங்களும் இந்த புஸ்தகத்திலே, வேதாகம புஸ்தகத்திலே பயப்படாதே என்று சொல்லி அந்த வார்த்தை நம்மளோடு கூட ஆண்டவர் பேசும்படியாய் தினந்தோறும் அந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் கடந்த வாரங்களிலே நாம் பார்த்தோம். அதாவது ஏசாயா ஐம்பத்தி நாலுலே பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை, நாணாதே, நீ லட்சிய அடைவது இல்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த பயத்தை குறித்து நாம் பார்த்தபோது இந்த பயத்துக்கு பின்னாலே பெலிஸ்திய ஆவிகள் கிரியை செய்கிறது என்று பார்த்தோம். இந்த பெலிஸ்திய ஆவிகள் எப்படியாக நம்முடைய வாழ்க்கையில எப்படி எப்படியாக கிரியை செய்யும் என்பதையும் பார்த்தோம். அதற்கு உதாரணமாக நாம் சிம்சோனை நம்ம பார்த்தோம். அதே போல கோலியாத்தையும் தாவீதையும் நாம் பார்த்தோம். சிம்சோன் எப்படி தன்னுடைய அந்த பெலிஸ்திய ஆவி எப்படி அவருடைய ஆத்மாவை சாவுக்கு ஏதுவாக தொடர்ந்து அவங்க அங்கலாய்த்தபடினால அந்த ஆத்மாவை சோர பண்ணி மரணத்துக்கு ஏதுவாக அந்த ஆத்மா கொண்டு போய் என்ன பண்ணுச்சு, அந்த கோலை டார்கெட் பண்ணி முடிக்கிற அந்த அது அதனுடைய டார்கெட்டை பண்ணி முடிக்கிற அளவுக்கு பண்ணுச்சு. ஆனாலும் சிம்சோன் மீண்டுமாய் தன்னை தாழ்த்தி தேவனிடத்திலே ஜெபித்த பொழுது அவர் ஜெயம் எடுத்ததை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். அதாவது தேவ பிள்ளைகள் பயப்பட்டும் அவர்களை வந்து மார்க் பண்றதுக்கும் அவர்களை கேலி செய்கிறதற்கும் ஏதுவாக இந்த பெலிஸ்திய ஆவிகள் கிரியை செய்து, இந்த பெலிஸ்திய ஆவிகள் தன்னை ஒரு பெரிய மனிதனாக, ஒரு ஒரு ஜைஜாண்டிக்காக, தன்னை ஒரு மகா பெரிய ஒரு ஆயுதமாக இந்த தேவ பிள்ளைகளை பயப்பட செய்வதற்காக தன்னை ஒரு பெரிய ஆளாக காண்பித்துக் கொள்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை. நம்முடைய தேவனே மகத்துவம் உள்ளவர், அவரே வல்லமை உள்ளவர் என்பதை நாம் அந்த சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறவர்களாய் நாம் இருக்கிற பொழுது நாம் விடுதலையோடு கூட நாம் இருக்கலாம். நமக்குள்ள எந்த ஒரு, அதாவது தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்வது பெருமைப்படுத்திக் கொள்வது விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுப்பது, நம்மளுடைய கண்ணை நம்மளுடைய கண்ணை நம்ம சிந்தையாகி அந்த கண்ணை அதை என்ன செய்யுது, கட்டி நம்மளை தேவன் வைத்திருக்கிற நன்மையை காணாதபடிக்கு நம்மளை ஒடுக்கத்தின் ஆவியை கொண்டு நம்மளை ஒடுக்க பண்ணுகிறது. அதே போல பயத்தை உண்டு பண்ணுது. அந்த பயம் எப்படி இருக்கும்னா, ஒரு நாள் வந்து சொல்லிட்டு அடுத்து ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு திருப்பி வந்து பயமுறுத்துறது இல்ல, தொடர்ந்து பயமுறுத்தி கொண்டே கன்ஸ்டன்ட்லி, அதாவது நம்மளை வந்து பயத்துக்குள்ளாகவே வைத்திருப்பது. எப்படி இந்த பெலிஸ்தீனாகி அந்த கோலியாத் வந்து நாற்பது நாள் தொடர்ந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக வந்து நின்று கொண்டு தன்னை ஒரு நான் தான் உங்களை விட பெரிய ஆள், என்னை எதிர்ப்பதற்கு யார் உண்டு என்று சொல்லி ஒரு கொர்ச்சித்ததை போல அங்கே நம்மள நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு காரியத்தை காட்டி, அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ஆனா நம்மளுக்கு என்ன செய்யும், புதாகாரப்படுத்தி ஐயோ இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை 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 எப்பொழுதும் நம்மள பயந்து நடுங்கி கொண்டே இருக்கிறவர்களாய் இருக்க செய்யும். அப்போ நான் இதை சொல்லுகிற போது நீங்கள் ஒன்றை கேட்கலாம், எப்படி பயம் இல்லாம இருக்க முடியும்? எல்லா சூழ்நிலையும் நமக்கு ஒரு பயம் வருது தானே, இப்ப உங்களுக்கு பயம் வராதா என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிற இந்த வேளையில கூட எனக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை எனக்கு என்ன செய்யும், பயத்தை உண்டு பண்ணத்தான் செய்யும். ஆனா நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் சத்தியத்தை அறிந்தவர்களாய் நீதியை நாம் அறிந்திருக்கிற ஜனமாய் இருக்கிற பொழுது அதை எப்படி ஓவர் கம் பண்ணணுங்கிறதையும் நாம் என்ன செய்யணும், நம்ம ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறத அபியாசப்படுத்தணும். இதோ நீங்க செய்திகளிலே இப்படி அநேகர் போதிக்கிற பொழுது, இந்த செய்திகளை கேட்கிற பொழுது நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை வருகிறது, அந்த சூழ்நிலையில நம்ம அதை எப்படியாக நம்ம அபியாசப்படுத்தி பார்க்கணும். வெறும் பிராக்டிக்கலா கேட்டுட்டே இருக்காம நீங்க எக்ஸசைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா there will be தேவனுடைய கரத்தினுடைய ஒரு சூப்பர் நேச்சுரல் நீங்க அனுபவிக்க முடியும். ஒரு தடவை நீங்க சூப்பர் நேச்சுரல் அனுபவிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லா சூழ்நிலையும் அந்த தேவனுடைய கரத்தை பார்க்கணும், அந்த வல்லமையான கரத்தை பார்க்கணும், அந்த அதிசயத்தை நாம் பார்க்கணும். எப்படி இப்படி எல்லாம் தேவனாலே ஒரு அற்புதத்தை செய்ய முடியுமா? அவர் செய்கிற அற்புதங்களை உங்களால விளங்கிக்கவே முடியாது. தேவச்சனமே, இந்த சிம்பிளாக எப்படி இந்த வாழ்க்கையில நீங்க எல்லாம் அந்த மிந்தியெல்லாம் இந்த புக்கள்ல வரும் குறுக்கெழுத்து போட்டி என்று ஒன்று வரும். அப்போ அந்த வேர்ட் பசில்ஸ்ல இப்பயும் நீங்க வந்து ஆங்கிலத்துல இதுகள்ல நியூஸ் பேப்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா வரும். லைக் அந்த குறுக்கெழுத்து போட்டிகளை நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குற பொழுது உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அதுல அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒண்ணு ரெண்டு ஒரு ஒரு டக்குன்னு பாக்குறப்ப சில பேருக்கு ஒண்ணு ரெண்டு தெரியும், சில பேருக்கு கொஞ்சம் ஓகே இது ஏதோ கண்டு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனா தெரியாது. ஆனா நீங்க ஒரு ஒரு நாள் எடுத்துக்கங்க, அல்லது ஒரு ஒரு மணி நேரம், சிலருக்கு ஒரு மணி நேரம், சிலருக்கு ரெண்டு மணி நேரம், சில பேருக்கு ஒரு நாள், சில பேருக்கு மூணு நாள். ஆனா இந்த மூன்று நாளைக்குள்ளாக, ஒரு மணி நேரத்துக்குள்ளாக, ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாக ஆன்சரை உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஆன்சர் தெரியாதவர்களாய் இருந்ததும் நீங்க தான், அது அந்த ஆன்சரை கண்டுபிடிக்கிறதும் நீங்க தான். வித்தின் ஒன் ஹவரோ த்ரீ ஹவர்ஸோ உங்களுக்கு இருக்கிற ஞானத்தின்படி அதை அதுக்குரிய ஆன்சர்ஸை கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போலதான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பசில்ஸ்க்கும், எல்லா விடை தெரியாத புதிரை போல உங்களுக்கு அங்கங்கே ஒரு பசில்ஸ் இருக்கு, ஆனா அதுக்கு என்ன பதில்னே தெரியல என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னா, இன்றைய நேரத்துல தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? அந்த கேள்விக்கான பதில் உங்களிடத்துலதான் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் உங்களுடைய அந்த சிந்தனையை கொஞ்சம் அசை போடுங்க. அந்த அசை போடுகிற பொழுது உங்களுக்குள்ளே இருந்த வெளிச்சம் வந்து கொண்டே இருக்கும். இது எங்கே எங்கே எந்தெந்த இடத்துல கனெக்ட் பண்ணணும், எந்த இடத்துல போடணும் என்று சொல்லி எப்படியாய் உங்கள் சிந்தனையிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆன்சர்ஸ் வந்து கொண்டே இருக்குதோ, அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த புதிருக்கான விடைகளும் வந்து கொண்டே இருக்கும். நீங்க என்ன பண்ணணும், நீங்க இந்த நேரத்துல நீங்க யார போய் பார்க்கணும், இந்த கஷ்டத்துக்கு இந்த நேரத்துல நீங்க எப்படி ஜெபிக்கணும், இல்ல யார்கிட்டையும் போகாம தேவனுடைய முகத்தையே நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமா? அல்லது யார்கிட்ட எந்த ஆலோசனை எனக்கு நீங்க நீங்க கேட்கலாம் அப்படிங்கிறத தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஐயோப்பா, எப்படி தேவன் வெளிப்படுத்துவார் என்று சொன்னா, என் சூழ்நிலை தேவன் பேசுறதே இல்லையே, நான் என்ன பண்ண, நானும் நான் ஜெபிக்கிறேன், தேவனுடைய பிரசன்னத்தை தேடித்தான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், நான் அந்த மீட்டிங் போறேன், இந்த மீட்டிங் போறேன், ஆனா எனக்கு தேவ சத்தம் கேட்க முடியல. தேவன் இப்படி போ என்று சொல்லுவாரா, போகாதே என்று சொல்லுவாரா, செய் என்று சொல்லுவாரா, செய்யாதே என்று சொல்லுவாரா என்று சொல்லி நீங்க குழம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனா நிச்சயமா நீங்க தேவனையே சார்ந்திருக்கிற பொழுது உங்களுடைய சுய பலத்தின் மேல் சாயாமல் முற்று முழுவதுமாக நீரே என் கதி என்று அவரிடத்திலே சரண்டர் பண்ணுகிற பொழுது நிச்சயமாகவே தேவனே உங்களுக்கு சகலத்தையும் செய்து முடிப்பார். தேவச்சனமே, இதோ இந்த இந்த இரண்டு பேரை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, இந்த பெலிஸ்திய ஆவியை குறிச்சு, அதாவது தேவனுடைய பெட்டி என்ன செய்கிறது, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி வந்து ஆண்டவருடைய அந்த உடன்படிக்கை பெட்டி அந்த எதிராளியான கரத்திலே போய் விழுந்துருது. அப்போ எதிராளியான மக்கள் கடத்துல அந்த பெலிஸ்தியர்கள் அவங்க பக்கம் இந்த உடன்படிக்கை பெட்டி போயிருது. இத வந்து நீங்க ஒன்று சாமுவேல் நான்காம் ஐந்தாம் அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அது அந்த அதிகாரங்களிலே நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாக விரிவாக தெரியும். நான் முதல் இரண்டு வசனங்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபினே எபேனேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து தாகோன் அண்டையிலே வைத்தார்கள். இதோ மற்ற வசனங்களையும் வாசிக்கிறேன். It will be more encourage. Ashdod ஊரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகம் குப்புற விழுந்து கிடந்தது. அல்லேலூயா. அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள். ஹல்லேலூயா. இப்போ இந்த தேவனுடைய பெட்டிய பெலிஸ்தர் பிடித்து கொண்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த தேவனை குறித்தவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். இஸ்ரவேல் அங்கே எகிப்தியர் இடத்திலே அங்க அவர் வந்து எப்படி வாதையினால அந்த பத்து வாதைகள் அங்கே கொண்டு வந்து ஒவ்வொரு வாதையா கொண்டு வந்து இந்த ஜனத்தை எப்படி வாதித்தாரு என்பதை நன்கு அறிந்திருந்தாங்க. எப்படி இந்த ஜனத்தை அவங்க விடுதலை பண்ணி கொண்டு வந்தாங்க என்பதையும் நன்கு கேள்விப்பட்டிருந்தாங்க. பட் ஸ்டில் அங்க என்ன பண்றாங்க, தேவனுடைய பெட்டிய பிடிக்கிறாங்க. அப்ப கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு பயம் இருந்திருக்கணுமா வேணாமா? எப்படியெல்லாம் தேவன் செய்தார் என்று கேள்விப்பட்ட அவர்கள் ஆனாலும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம தங்கள் ஏதோ பலசாலிகளாக தங்களை நிரூபிப்பதற்காக இந்த பெலிஸ்தர்கள் என்ன செய்யறாங்க, தேவனுடைய பெட்டிய வைத்திருக்கிறாங்க. ஆனா அங்கே நடந்தது என்ன, மறுநாள் காலையிலே அந்த விக்கிரகம் அந்த தாகோன் என்று அந்த தாகோன் அண்டையில வத்த பொழுது அது என்ன செய்கிறது, அது விழுந்துருது. அது முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்துதான். ஆனா அந்த விழுந்ததை தூக்கி தான் விழுகுது, ஆனா தான் விழுந்ததை தூக்கி வைக்க மனுஷர்கள் அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள். தன்னுடைய அந்த இப்போ இந்த பழைய காரியங்கள் எல்லாம் இந்த நம்மளுக்கு எதிராக இருக்கிற அந்த விக்கிரகத்தின் கிரியைகள் எல்லாம் தான் பெரிய பலசாலியாய் காட்டினாலும் கூட அதனுடைய நிலைமைக்கு யாரு கொண்டு வரணும்? மனுஷன்தான் கொண்டு வரணும். ஆனா தேவன் அந்த இடத்துல என்ன பண்ணுகிறார்? அந்த தேசத்து மக்களை எல்லாவற்றிற்கும் என்ன செய்கிறது? மூல வியாதி வருகிறது. அப்போ அவங்க அங்க என்ன சொல்லுகிறாங்க, இப்படி அங்க ஒருத்தர் சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கப்பா, இந்த இதற்கு என்ன செய்யணும்னா நீங்க ஒரு குற்ற நிவாரண பலியாக நீங்க செலுத்த வேண்டும். அப்ப அந்த குற்ற நிவாரண பலி எப்படி இருக்கணும்னு சொன்னா, பெலிஸ்தருடைய அதிபதியின் இலக்கத்திற்கு சரியாக மூல வியாதியின் சாயலானபடி செய்த ஐந்து பொன் சொரூபங்களும் பொன்னால் செய்த ஐந்து சுண்டலிகளும் செலுத்த வேண்டும். அதாவது உங்களுக்கு எப்படி இந்த நாசமடைய செய்த இழப்பை உண்டு பண்ணின காரியங்களுக்கு சாயலாக சுண்டலியும் இந்த மூல வியாதிக்கு சாயலான ஒரு ஐந்து பொன் சொரூபங்களும் செஞ்சு நீங்க என்ன செய்யுங்க, இந்த உடன்படிக்கை பெட்டியை மாட்டு வண்டியில வச்சு அனுப்பிச்சிருங்க. இது கர்த்தரால் உண்டானது என்று சொன்னா இது வந்து இப்படியாக அது அது அதாவது இது ரெண்டு பகுதிகள் இருக்குது. இந்த பெட்டி வந்து பெத்சமேசன் மனுஷர் பக்கமா போச்சுன்னு சொன்னா இது கர்த்தரால வந்தது, இல்ல இது மற்ற பக்கமா போகுதுன்னா இது ஏதோ யதார்த்தமா வந்தது என்று சொல்லி நாம் நினைத்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த உடன்படிக்கை பெட்டியை அனுப்புறாங்க. அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டியை அனுப்புகிற பொழுது என்ன நடக்குது? அது அழகா பெத்சமேசன் மனுஷர் கைக்கு இந்த கர்த்தருடைய பெட்டி போயிருது, அதாவது தேவனுடைய ஜனங்களுக்கு போயிருது. இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், நமக்கு வருகிற வியாதிகள் வந்து ஏதோ நம்முடைய பாடினால அல்லது நம்ம ஜெனரேஷன்னால அல்லது நம்முடைய சாப்பாட்டு தன்மையினால நம்முடைய சரீரத்தை ஒழுங்கா பாதுகாக்க முடியாம என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு மூல வியாதியினுடைய மூலம் எங்க இருக்கு? இந்த ரூட் காஸ்ன்னு சொன்னா, நாம் தேவனை மகிமைப்படுத்தாமல் தேவனை கோபப்படுத்தி இந்த பலிபீடத்துல, தேவன் இருக்க வேண்டிய பலிபீடத்துல அங்கே ஆகாரையும் அஸ்தரோத்தையும் இன்னும் வேற வேற பாகால்களுடைய பலிபீடங்கள், தாகோனுடைய அந்த தாகோனுடைய பலிபீடத்துல வைத்திருக்கிறோம் என்று சொன்னா அங்கே நம்மளுக்கு இந்த மூல வியாதிகள் வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று வேதத்தின் அடிப்படையில நாம் பார்க்கிறோம். அதான் இன்றைக்கு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க இன்றைக்கு மூல வியாதியோடு கூட நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னா இன்றைக்கு தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. தேவனே, என்னுடைய வாழ்க்கையில இந்த தாகோன்ல வந்து உங்களுடைய உடன்படிக்கை இருக்குமானா ஆண்டவரே அது எனக்கு வியாதிகளை கொண்டு வரும். ஆண்டவரே இந்த வியாதி குறிப்பா வேதத்துல இப்படி இருக்கு என்பதை நான் இன்றைக்கு நான் தெரிந்து கொண்டேன். ஆண்டவரே இந்த கேட்ட சத்தியத்தின்படி என் வாழ்க்கையில இந்த தாகோன் ஆண்டவரே என்னுடைய ஆண்டவரே நீங்க இருக்க வேண்டிய பலிபீடத்துல என்னுடைய வாழ்க்கையில இந்த தாகோன் என்கிற ஆண்டவரே விக்கிரகம் என் வாழ்க்கையில இருக்குமானால் ஆண்டவரே பொய்யாய் தான் ஒரு பெரிய பலசாலியாய் காட்டிக்கொண்டு என் வாழ்க்கையில தொடர்ந்து பயத்தை கொடுத்து என் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம பண்ணிக்கொண்டு இருக்குமானா கடவுளே நான் இன்றைக்கு நான் சரண்டர் பண்ணுகிறேன், பிதாவே நான் சரண்டர் பண்ணுகிறேன், தகப்பனே நான் சரண்டர் பண்ணுகிறேன். ஆண்டவரே எனக்கு எந்த இடத்துல இந்த தாகோன் இருக்கு இதெல்லாம் எனக்கு எந்த அறிவுமே இல்லப்பா. But I know one thing daddy God, இதோ நான் ஏதோ ஒரு இடத்துல என்னுடைய பலிபீடத்துல இந்த தாகோன் இருக்குங்கிறத மட்டும் இன்றைக்கு இந்த கேட்ட சத்தியத்தின்படி நான் புரிந்து கொண்டேன் டாடி காட். டாடி காட் இன்றைக்கு இந்த தாகோனை நீங்க முற்று முழுவதுமாய் சங்கரிச்சு போடுங்க டாடி காட். டாடி காட் இதோ என் இருதயத்தை ஆண்டவரே இந்த இருதயமாகிய இந்த பலிபீடத்தை ஆண்டவரே நான் உங்க முன்னாடி நான் உயர்த்துகிறேன் daddy God. Daddy God, we don't want to carry any idols in our daddy God. ஆண்டவரே இதோ அது ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், ஆண்டவரே எனக்குரிய ஆண்டவரே பினான்சியல் தேவையா இருக்கட்டும், அல்லது என் பிள்ளையா இருக்கட்டும் ஆண்டவரே, அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும் ஆண்டவரே, அல்லது என்னுடைய சுகமா இருக்கட்டும் ஆண்டவரே ஆண்டவரே இதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே எனக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் வேணும், எனக்கு ஒரு பிரேக் த்ரூ வேணும்னு சொல்லி கூட ஆண்டவரே நான் அதை விக்கிரகப்படுத்தி இன்னும் நான் ஆண்டவரே நம்பாம இருந்திருக்கலாம். ஆண்டவரே இதோ நாங்க இன்னைக்கு நாங்க ரிப்பன் பண்ணுகிறோம் ஆண்டவரே. நானும் என் ஜனமும் இதோ மனம் திரும்பி முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்திலே நாங்கள் சார்ந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. என் தேவனே, என் தேவனே, இதோ மனமிறங்கி ஒரே குமாரனை எங்களுக்காக கொடுத்தீரே. இதோ எங்களுக்காக குற்ற நிவாரண பலியாய் சர்வாங்க தகன பலியாய் இதோ எங்களுக்காக பலியிடப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி ஆனவரை இயேசுவை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இதோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இதோ எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இதோ எங்களுக்காக ஆண்டவரே பலியான இயேசுவை நாங்கள் நினைவு கூறுகிறோம் அப்பா. இதோ ஏலேபா ஷெக்கெனே மெகக்கெனே மனா, இதோ சர்வாங்க தகன பலியை செலுத்தின பொழுது ஆண்டவரே இடி முழக்கமாய் ஆண்டவரே ஆண்டவரே இதோ உங்களுடைய ஆண்டவரே அந்த சத்தம் ஆண்டவரே இதோ ஆண்டவரே சங்கரித்து போட்டது. இதோ பெலிஸ்திய ஆவிகளை சங்கரித்து போட்டது. இதோ எப்படியா எங்களை தொடர்ந்து பிடித்து எங்களை பயமுறுத்தி பயமுறுத்தி எங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இதிலிருந்து இன்றைக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று கேட்கிறோம் ஐயா. இதோ என்னோடு கூட யார் யார் இதை உண்மையாய் கேட்கிறார்களோ ஆண்டவரே, வெளிச்சத்தின் தேவனே, மகிமையின் தேவனே, மனதுருக்கத்தின் தேவனே ஆண்டவரே, இன்றைக்கு நீங்க மனதுருகி அப்பா ஆண்டவரே அவர்கள் ஒரு தீர்மானம் எடுக்க இதோ எங்களை என்ன பயமுறுத்தினால் நாங்க பயப்பட மாட்டோம் என்று சொல்லத்தக்கதாய் இனி நாங்கள் பயப்பட போவதே இல்லை என்று சொல்லி ஆண்டவரே அவர்கள் தீர்மானம் எடுக்க அவர்களுக்கு திராணிய கொடுங்கப்பா ஆண்டவரே. நீங்கள் பயமில்லாத ஆவியை நீங்கள் கொடுக்கிறவர் ஆண்டவரே, அன்பும் தெளிந்த புத்தியும் கொடுக்கிறவர் என்று அறிந்தே நாங்கள் கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் அப்பியாசப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே இதோ ஆவியானவர் தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில ஆண்டவரே கேட்டு பெற்றுக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்குள்ளும் தேவன் உங்களுக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்க கிருபை செய்வாராக. இனி நாங்க இந்த மாதிரி எங்களை பயமுறுத்துகிற இந்த ஆவிகளுக்கு இடம் கொடாதபடிக்கு நான் தேவனையே நாங்கள் சார்ந்திருக்க போகிறோம். இதோ அது சொல்லுகிற எந்த ஒரு பொய்க்கும் நாங்க நம்ப போவது இல்லை. எப்படியாய் கலாத்தியர் ஐந்து பதினாறுல சொன்னதன் பிரகாரம் நாங்கள் ஆவியிலே நடக்க போகிறோம். இதோ நாங்க refuse to compromise with anything. இதோ இந்த மாம்சத்துக்கும் ஆவிக்கும் போராட்டம் வருகிற பொழுது இதோ நாங்கள் இந்த ஆவியோடு கூட நாங்கள் இணைந்து நிற்போமே தவிர இந்த மாம்சத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களா இதோ எப்படி தானியேல் நின்றாரோ இதோ நாங்க தேவனுடைய வார்த்தைக்கே நாங்க ஃபர்மா நிக்கத்தக்கதாய் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே தேவனை ஆராதிக்க இதோ எங்களுடைய சூழலின் மத்தியிலும் ஆண்டவரே தேவனை ஆராதிக்க இதோ எங்களுக்காக தேவன் யுத்தத்தை நடத்துவார். இதோ பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இதோ நீங்கள் அமர்ந்திருந்து நான் செய்கிற காரியத்தை காண்பீர்கள் என்று சொன்னத்தக்கதா இதோ நீங்கள் அமர்ந்திருங்கள், உங்களுக்காக யுத்தத்தை நான் பண்ணுவேன் என்று எங்களுக்காக வழக்காடுகிற தேவன் இதோ யுத்த புருஷன் ஆண்டவரே, இதோ நீரே யுத்த புருஷன் ஆண்டவர். இதோ எங்கள் எதிராளிகளை மடங்கடிக்க ஆண்டவரே நீரே அவர்களுக்கு எதிரடையாய் செய்கிறவர் என்கிற அந்த நிச்சயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்குள்ளும் இந்த வார்த்தை அவருடைய இருதயத்துக்குள்ளே ஆழமாய் ஆண்டவரே இதோ அது வேர் விடுவதாகப்பா, இந்த வார்த்தை வேர் விடுவதாக என்று நான் கேட்கிறேன் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திலே. இதோ இவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே கடைசி கால எலியாக்களாய் எழும்பட்டும். இதோ கர்த்தருடைய வார்த்தையை மகிமையை கொண்டு செல்கிறவர்களாய் இருக்கட்டும். இதோ இவர்கள் வியாதிக்கு விலக்கப்பட்டவர்கள் என்று நான் பேசுகிறேன். இதோ கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே தினந்தோறும் ஆண்டவரே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுகிற ஒரு கூட்டம் என்று நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.